الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم، واذكروا الله في أيام معدودات. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم عن الأيام التشريق: إنها أيام أكل وقرب وذكر لله تعالى عز وجل. صدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமான பெருமக்களே, துல்ஹஜ்ஜுடைய இந்த 11, 12, 13 நாட்களான ஐயாமு தஷ்ரீக்கிலே நாமெல்லாம் இருக்கிறோம். ஹாஜிமார்கள் மினாவிலே தங்கி இந்த கல்லெறியக்கூடிய அமல் நடைபெறக்கூடிய ஒரு நாட்கள். அது மட்டுமல்ல, குர்பானி உடைய இந்த பிராணியை நாம் பிறருக்கும் கொடுத்து நாமும் உண்டு மகிழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் இந்த ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நாட்கள். எந்த நாளும் இல்லாத ஒரு சிறப்பான ஒரு விசேஷமான ஒரு நாள். ஏனென்றால் நாம் அனைவரும் இந்த நாளிலே அல்லாஹுடைய விருந்தாளிகளை போல நாம் பார்க்கப்படுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லுவார்கள், இந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களிலே நீங்கள் உண்டுங்கள், பருகுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மட்டுமல்லாமல் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள், நீங்கள் உண்டு மகிழ்ச்சியாக இருந்து அல்லாஹ்வை நீங்கள் நினைவு கூறுங்கள், திக்ர் செய்யுங்கள் என்பதாக இந்த 3 நாட்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு காட்டுவார்கள். இப்படி ஒரு இறைவசனம் உண்டு, வஸ்குருல்லாஹ ஃபீ ஐயாமி மஅதூதாத், எண்ணப்பட்ட குறிப்பிட்ட சில நாட்களில் அல்லாஹுவை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்பதாக இறைவன் சொல்கிறான். இந்த எண்ணப்பட்ட குறிப்பிட்ட சில நாட்கள் என்பது என்ன? ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது இந்த எண்ணப்பட்ட சில நாட்கள் என்பது அது ஐயாமு தஷ்ரீக்கு தான் என்பதாக சொல்லுவார்கள். பெரும்பாலான இமாம்கள் இதே கருத்தை தான் சொல்கிறார்கள். இந்த 3 நாட்களிலே நீங்கள் அல்லாஹுவை நீங்கள் திக்ர் செய்யுங்கள் என்பதாக. ஏனைய நாட்களில் அல்லாஹுவை நாம் திக்ர் செய்கிறோம், ஆனால் பிரத்யேகமாக குறிப்பிட்ட இந்த 3 நாட்களிலே அல்லாஹுவை நாம் திக்ர் செய்வது, நினைவு கூறுவது என்பது என்ன? முதல் படியாக ஃபரலான தொழுகைக்கு பின்னால் தக்பீராத்துகளை கொண்டு அல்லாஹுவை நாம் திக்ர் செய்வது, இது ஒரு வழிமுறை. இரண்டாவதாக பிஸ்மில்லா சொல்லியும் தக்பீரை சொல்லியும் அந்த குர்பானுடைய பிராணியை நாம் அறுப்பது, இது ஒரு அல்லாஹுடைய திக்ர். மூன்றாவதாக மிக முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் உண்ணும் பொழுதும் பருகும் பொழுதும் அல்லாஹுவை நீங்கள் புகழுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மற்ற நாட்களில் நாம் உண்ணுவதற்கும் இந்த 3 நாட்களில் நாம் உண்ணுவதற்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. மற்ற நாட்களில் நாம் தேவைக்கு உண்ணுகிறோம், அல்லாஹ் நமக்கு ரிசுக் அளிக்கிறான். ஆனால் இந்த நாட்களிலே அல்லாஹ் நமக்கு விருந்தளிக்கிறான். மேலான பெருமக்களே, நாம் இந்த நாட்களிலே இந்த சையது துஆம் என்று சொல்லக்கூடிய அந்த இறைச்சியை நாம் உண்ணுகிறோம், மகிழ்கிறோம். அப்படி நீங்கள் உண்ணும் பொழுது அல்லாஹுவை புகழுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். காரணம் என்ன? ஒரு அடியான் அவன் உண்ணும் பொழுது, எந்த ஒரு அடியான் அவன் உண்ணும் பொழுதும் சரி பருகும் பொழுதும் சரி அல்லாஹுவை புகழுவானோ அப்படிப்பட்ட ஒரு அடியானை அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான் என்பதாக நபிமொழி இருக்கிறது. எனவே இந்த 3 நாட்களில் அல்லாஹ் நமக்கு விருந்தளிக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள். எனவே தான் எப்படி பெருநாள் அன்று நோன்பு நோற்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல இந்த ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய 3 நாட்களில் நோன்பு நோற்பதும் ஹராம். அல்லாஹ் நமக்கு விருந்தளிக்கிறான், நாம் தாராளமாக உண்டு மகிழக்கூடிய ஒரு தினமாக இந்த 3 நாட்கள் பார்க்கப்படுகிறது. மேலான பெருமக்களே, அடுத்ததாக வருகிறது இந்த அல்லாஹுடைய திக்ர் என்பது மினாவிலே ஹாஜிமார்கள் அந்த கல்லெறியும் போது தக்பீராத்துகளை சொல்லி அந்த கல்லை எறிவார்கள், அந்த திக்ர் தான் என்பதாக ஒரு கருத்தும் உண்டு. ஐந்தாவதாக இது பொதுவான திக்ருகளை குறிக்கக்கூடியது. இந்த 3 நாட்களிலே நாம் திக்ர் செய்வது என்பது முஸ்தஹப்பான ஒரு காரியம் என்பதாக மேன்மக்கள் நமக்கு வகுத்து தருகிறார்கள். அப்துல் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மினாவிலே தங்கியிருக்கும் பொழுது கூடாரத்திலே உட்கார்ந்து கொண்டு 3 நாட்களிலே தக்பீர்களை கொண்டு திக்ர் செய்வார்கள். இந்த சத்தம் வெளியில் உண்டான மக்களுக்கு கேட்கும், அவர்களும் சேர்ந்து தக்பீர்களை சொல்லுவார்கள். இந்த தக்பீருடைய முழக்கம் மொத்த அந்த மினாவையும் ஒரு அதிர செய்யும். அந்த அளவிற்கு அவர்கள் இந்த 3 நாட்களிலே தக்பீராத்துகளை அதிகமாக சொல்லுவார்கள். எனவே இந்த 3 நாட்களில் அல்லாஹுவை நினைவு கூறுவது, திக்ர் செய்வது என்பது முஸ்தஹப்பான ஒரு அமலாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இன்னும் மேன்மக்கள் சொல்லுகிறார்கள், இந்த 3 நாட்களிலே அதிகமாக துஆக்கள் கேளுங்கள் என்பதாக சொல்லி தருவார்கள். ஆகவே இந்த நாட்களில் துஆக்கள் கேட்பதும் ஒரு முஸ்தஹப்பான ஒரு காரியமாக பார்க்கப்படுகிறது.
கண்ணியமான பெருமக்களே, இந்த 3 நாட்களில் அதிகமாக தஸ்பீஹாத்துகளையும் திக்ருகளையும் துஆக்களையும் நாம் செய்ய வேண்டும். அதன் மூலம் அல்லாஹுவை உடைய நெருக்கத்தை பெறக்கூடிய மேன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி செயலாற்றக்கூடிய நசீபை அல்லாஹ் தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.